இந்த தியான வழியிலே நாம் தொடர்ந்து செயல்படும் பொழுது ஏற்படக்கூடிய சில ஐயங்களுக்கு ஒரு அன்பருடைய கேள்விக்கு குருநாதர் இங்கே பதிலளிக்கின்றார்கள். அதாவது சில நாட்கள் காலை அந்த அதிகாலையிலே எழுந்து துருவ தியானம் செய்ய முடியாதபடி உடலிலே கனமாகவும் சோர்வாகவும் இருப்பதற்கு காரணம் என்ன? குருநாதருடைய பதில், உதாரணமாக வேதனையான உணர்ச்சிகள் நமக்குள் இருந்தால் நம் செயலிலும் வேதனை அதிகமாக இருக்கும். நாம் எடுக்கும் இந்த வேதனை அந்த விஷயத்தின் தன்மையை உணரச் செய்யும், உணர்வின் ஆர்வத்தை கூட்டும், அதையே எடுத்துக்கொள்ளும். ஆனால் அந்த நேரங்களில் அதுபோன்ற வளர்ச்சியான சந்தர்ப்பங்களில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று அந்த சந்தர்ப்பத்தில் எண்ணும் பொழுது விஷத்தின் இயக்கத்தால் இயங்கிக் கொண்டிருந்த உணர்வுகள் சோர்வடைகின்றது. அப்படி சோர்வடைந்த நிலையில் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க விடுவதில்லை, சோர்வடைந்து விடுகின்றோம். காரணம், அந்த விஷத்தின் ஊக்கமே நமக்குள் வலிமை கொடுக்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் தியானத்தை எடுத்து உடல் உறுப்புகள் முழுவதும் செலுத்தப்படும் பொழுது அந்த ஏற்கனவே அந்த உடல் அணுக்களில் இருந்த விஷங்கள் தணிகின்றது. அப்படி அது தணியப்படும் பொழுது நம்மால் அந்த எண்ணத்தை வலுக்கூட்டி எண்ண முடியாது போய்விடுகின்றது, எழுந்திருக்கவும் முடிவதில்லை. ஆக அந்த மாதிரி நேரங்களில் எல்லாம் மீண்டும் நாம் செய்ய வேண்டியது அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும். எங்கள் இரத்த நாளங்கள் முழுவதும் அந்த சக்தி படர வேண்டும். எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று மீண்டும் அதைத்தான் நாம் செலுத்தி பழகுதல் வேண்டும். சிறிது நேரத்தில் அது தெளிவாவதை பார்க்கலாம். இது மாதிரி எல்லோருக்குள்ளும் இந்த நிலைகள் உண்டு, எல்லோருக்குள்ளும் அந்த வேதனை உண்டு. நாம் இந்த சக்தி எடுத்த உடனே நம்மை சோர்வடைய செய்யும். என்னடா நாம் தியானம் செய்கின்றோம், தியானம் தினசரி செய்கின்றோம், தினமும் துருவ தியானம் செய்கின்றோம், இந்த மாதிரி ஆகிவிட்டது என்று கூட நினைவுகள் வரலாம். ஆக விஷத்தின் இயக்கத்திற்கு ஆக்கப்பூர்வமான அந்த இணைப்புகளை கொடுக்கவில்லை என்றால் அதனுடைய நிலை இந்த மாதிரி வந்துவிடும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களிலே படுக்கையில் இருந்தபடியே சிறிது நேரம் கண்ணின் நினைவை அந்த துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி எங்கள் இரத்த நாளங்களிலே கலந்து எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் அந்த சக்தி பெற வேண்டும் என்று இப்படித்தான் நாம் மீண்டும் எண்ணி எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். அப்பொழுது அதிலிருந்து ஒரு ரிலீஃப், அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மனபலம், நமக்கு மனவளம் பெருகி வருவதை எடுக்க முடியும், உணர முடியும். அதன் வழி மீண்டும் நாம் தியானத்தை சீராக்க முடியும். இன்னொரு கேள்வியும் கேட்கின்றார்கள். தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது உடல் உறுப்புகளுக்கு சக்தி ஏற்றும் பொழுது அந்த உறுப்புகள் காட்சி தெரிகின்றது, அதனுடைய துடிப்பும் அந்த உறுப்புகள் இயங்குவதும் தெரிகின்றது. ஆனால் அதையெல்லாம் பார்க்கும் பொழுது பயமும் நடுக்கமும் வந்துவிட்டது. ஏன் அந்த பயம் வராதபடி எனக்கு மனபலம் வேண்டும் என்று கேட்கின்றார். குருநாதருடைய பதில், பணம் வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றோம். ஆனால் திடீரென்று 1,00,000 ரூபாய் பரிசு விழுந்து விட்டது நமக்கு என்று கேள்விப்பட்டால் இந்த நேரத்தில் மனது எப்படி இருக்கும்?
பயத்தை காட்டிலும் நெஞ்சிலே படபட படபட என்று அந்த துடிப்பு குருத்தெலும்பிலே அதிகமாக இருக்கும். பணம் வந்துவிட்டது என்று கேட்டதன் அதனாலே மூச்சு நின்று போனவர்கள் கூட இருக்கின்றார்கள். ஆக இதை போன்றுதான் நாம் அருள் மகரிஷிகளின் அருள் சக்தியை, அந்த உயர்ந்த சக்திகள் நமக்குள் பெறும் பொழுது அதை பெறுகிறோம், அந்த அருளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்று ஆனந்தத்தை சேர்த்தால் அது வலுவாகும். ஆனால் பயத்தை கொடுத்தால் அல்லது நமக்கெல்லாம் இப்படி காட்சி தெரிகிறது என்று சந்தேக நிலையில் கொண்டு அந்த அடிப்படையில் சென்றோம் என்றால் அது வேகமாக இயக்கப்படும் பொழுது கூட கொஞ்சம் விஷத்தை கலந்தால் எப்படியாகும்? பலவீனம்தான் ஆகும். ஆகவே இது இந்த கேள்விக்கு மட்டும் பதில் அல்ல. நாம் இந்த தியான வழியில் நாம் தொடர்ந்து செயல்படுத்தும் பொழுது நாம் எடுக்க வேண்டிய மன வலுவான, அதாவது நாம் கூட்டிக் கொள்ள வேண்டிய மனபலம் எது என்றால், நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் சக்திகளை பெறுகின்றோம். அந்த ஆசையிலே தான் நாம் கொண்டு செல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் எது வந்தாலும் எப்படி வந்தாலும் நல்ல நிலைகளை பெற்று கொண்டிருக்கின்றோம். துருவ நட்சத்திரத்துடனே நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதாவது துருவ நட்சத்திரத்தின் சக்தி பெற்று துருவ நட்சத்திரத்துடனே நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வு தான் நமக்குள் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற இந்த வலுவை சேர்க்க வேண்டும். இப்படி வலுவான உணர்வை சேர்த்தால்தான் நமக்குள் பயமோ நடுக்கமோ கலக்கமோ சந்தேகமோ சஞ்சலமோ வராது. என்றால் துருவ நட்சத்திரத்துடைய சக்தி வாய்ந்த உணர்வை எடுத்துத்தான் உங்களுக்கு அதிகாலை அந்த நேரத்திலே அது கிடைக்கும்படி செய்கின்றோம். அதை நீங்களும் எடுக்கின்றீர்கள். அது துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திலே தான் நம்முடைய நினைவுகள் செல்லுகின்றது. அது அந்த உணர்வுடன் நாம் வாழுகின்றோம். அந்த ஈர்ப்போட்டத்திலே இணைந்து கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வே நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்றது, இயங்கிக் கொண்டிருக்கின்றது, நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது என்று இதெல்லாம் ஞானிகள் காட்டிய வழியில், நமது குருநாதர் காட்டிய வழியில், மாமகர் ஈஸ்வராய குருவர் காட்டிய வழியில் நாம் தெளிந்து தெரிந்து தெளிவான நிலைகள் கொண்டு மனபலம் கொண்டு மன உறுதி கொண்டு வாழ்க்கையில் அந்தந்த சந்தர்ப்பங்கள், நினைவுகள், உணர்வுகள், எண்ணங்கள் மாற்றங்கள் ஆகும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய செம்மையான நெறிமுறைகள் இது. ஆகவே துருவ நட்சத்திரத்துடன் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை, அந்த உணர்வு தான் நம்ம இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து அதன் வழி இந்த வாழ்க்கையை நாம் அருள் வாழ்க்கையாக அமைத்திடல் வேண்டும் என்று அந்த அன்பருக்கு தெளிவாக்கி நமக்கும் தெளிவான நிலைகளை குருநாதர்களை ஊட்டுகின்றார்கள்.